எல்லோருக்கும் இனிய வணக்கம். பார் மகளே பார் ஒரு அருமையான ஒரு படம். எல்லா பாடல்களுமே அதில் வந்து ரொம்ப டாப் கிளாஸாக இருக்கும். இசை விஸ்வநாதன் ராமமூர்த்தி. அறுபத்தி மூன்றாம் ஆண்டு வெளியான ஒரு திரைப்படம். பீம்சிங் நிறைய வெற்றி படங்களை தந்த பீம்சிங் இயற்றிய இந்த படத்துக்கு வந்து ரொம்ப வித்தியாசமான கதை. வலம்புரி சோமநாதன் எழுதிய கதை அது. அது ஏற்கனவே பட்டு எழுதிய பெற்றால்தான் பிள்ளையா அப்படின்ட்டு ஒரு நாடகம் நடந்துக்கிட்டு இருந்தது. அதையே ஒரு அடிப்படையாக வைத்துக்கொண்டு இந்த கதை பின்னப்பட்டது. Sivaji Ganesan, M R Radha, Sowcar Janaki, C R Vijayakumari நடித்த படம் இது. ஜூலை மாதம் பன்னெண்டாம் தேதி வந்து வெளிவந்தது. இதில் எல்லா பாடல்களுமே ஹிட்டு தான். அவள் பறந்து போனாளே ஒரு பாட்டு, அருமையான பாட்டு. என்னை தொட்டு ஏ எல் ராகவனும் பி சுசீலாவும் பாடக்கூடிய ஒரு அருமையான ஒரு டுயட். மதுரா நகரில் தமிழ்ச்சங்கம் ஒரு அருமையான பாட்டு. பார் மகளே பார் அப்படின்னுட்டு ஒரு பாட்டு. இப்படி நிறைய பாடல்கள். அதில் சூலமங்கலம் ராஜலட்சுமி, ஒரு சுத்தானந்த பாரதியார் பாட்டு கூட இதில் இருக்குது. அதில் நம்ம பார்க்க போகிறது வந்து T M Soundararajan, P Susheela இணைந்த அந்த குழந்தைய வச்சுக்கிட்டு தாலாட்டு எத்தனையோ விதமாக இருக்கும். அந்த கணவன் மனைவி ஒரு தொட்டில் ஒரு குழந்தைய போட்டுக்கிட்டு பாடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அந்த லிரிக்கல் சென்ஸ் சம்பவம் இல்லையா, ஒரு கவிதை சுவை நிகழ்ந்த உவமை உவமை சுவை நிகழ நிறைந்த ஒரு அருமையான ஒரு பாட்டு. இந்த பாட்டு வந்து ஒரு ஒரு பெரிய மயக்கத்தில் நம்மளை கொண்டு போய் அப்படியே தள்ளும். ஒரு அமைதியான இடத்துல நம்ம அப்படியே ஏகாந்தமாக உட்கார்ந்து கண்ணை மூடிக்கிட்டு இந்த பாட்டை கேட்கும் பொழுது நம்முடைய மன பாரமெல்லாம் குறையும். அப்படிப்பட்ட ஒரு வெற்றிகரமான ஒரு பாட்டு தான் இந்த பாட்டு. ஒரு அருமையான ஒரு டுயட் என்னட்டு கூட சொல்லலாம். ஆனால் இது எப்படின்னா ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு இருவர் பாடுகின்ற ஒரு பாட்டு. சவுகார் ஜானகியும் சிவாஜி கணேசனும். பெரிய அளவில் நடனம். இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு காட்சிக்கு எத்தனை உடைகள், எத்தனை பின்னணி, ஒரு ஆயிரம் பேர் பின்னாடி வந்து ஆடி பாடுகின்றார்கள். பல கோடி ரூபாய் செலவு செய்தல்லவா ஒரு பாடலை எடுக்கின்றார்கள். அங்கே பார்த்தீங்கன்னா ஒத்தை அறையிலேயே இந்த பாட்டை வெற்றிகரமாக எடுத்து முடித்திருப்பார்கள். ஒரு அறையில் குழந்தை அப்படியே வந்து தூளியில் உறங்கி கொண்டிருக்கும். இந்த பக்கத்தில் அந்த குழந்தையை குறித்து கணவனும் மனைவியும் மாற்றி மாற்றி பாடுகின்ற ஒரு அருமையான ஒரு பாடல். அப்படியே கையை கட்டிக்கிட்டு ரொம்ப ஸ்டைலாக சிவாஜி கணேசனுடைய அந்த முக பாவனை இருக்கட்டும், சவுகார் ஜானகியினுடைய அந்த அற்புதமான அந்த சிரிப்போடு கூடிய அந்த பாவம், முகபாவங்கள் இருக்கட்டும், அவ்வளோ அருமையாக இருக்கும். இதில் இந்த பாட்டினுடைய சுவையே இதனுடைய இலக்கிய தரம் தான். அதுக்காகத்தான் இந்த பாட்டை நம்ம வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப அழகான ஒரு விசில் சவுண்டு இதில் யூஸ் பண்ணியிருப்பார். அந்த விசில் சவுண்டு பார்த்தீங்கன்னா அந்த பாட்டுக்கே ரொம்ப கெத்து கொடுக்கும்னுட்டு வச்சுக்கிங்களா. ஆரம்பிக்கும்போது பல்லவி இப்படி தான் ஆரம்பிக்கிறார். நீரோடும் வைகையிலே இப்படி தான் ஆரம்பிக்கிறார். நீரோடும் வைகையிலே நின்றாடும் மீனே, நெய்யூரும் கானகத்தில் கை காட்டும் மானே, தாலாட்டும் வானகத்தில் பாலூட்டும் வெண்ணிலவே, தெம்பாங்கு புந்தமிழே தென்னாடன் குலமகளே. ஆகா, எவ்வளவு அருமையான வரிகள் பாருங்க. நீரோடும் வைகையிலே நின்று ஆடும் மீனேங்கிறார். அந்த மீனை பார்க்கும்போது அந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியில் மீன் துள்ளி குதிக்கும் போது அது ஒரு அழகு. நீர் ஓடுற வைகையை வைகையாக இருக்கணும், இன்னைக்கு நிற்கிற வைகையாக கூட இருக்குது. இன்னும் சொல்ல போனால் வைகையில் தண்ணியே கிடையாது. நீரோடும் வைகையிலே நின்றாடும் மீனே, நெய்யூரும் கானகத்தில் கைகாட்டும் மானே, தாலாட்டும் வானகம். தாலாட்டும் வானகம் என்ன அற்புதமான ஒரு விஷயம் பாருங்க. தாலாட்டு, அந்த பரந்த நிலை, அந்த பரந்த சந்தோஷம், இவைகளெல்லாம் வெளிப்படுத்துகின்ற ஒரு அருமையான சொல். தாலாட்டும் வானகத்தில் பாலூட்டும் வெண்ணிலவே, தெம்பாங்கு புந்தமிழே தென்னாடன் குலமகளே. இந்த தமிழை ஒரு தரம் நம்ம வாயால சொன்னாலே போதும், பாடுறது இருக்கட்டும், அந்த தமிழினுடைய சுவை நமக்கு, நம்ம குழந்தைகளுக்கு இந்த பாட்டு நாலு வரி சொன்னா போதும். அப்போ மாத்தி மாத்தி பாடுறது. மகளே உன்னை தேடி நின்றாளே மங்கை இந்த மங்கள மங்கை, வருவாய் என்று வாழ்த்தி நின்றாரே தந்தை உன் மழலையின் தந்தை. மனைவியை பார்த்து சொல்றா, உன்னுடைய மழலையின் தந்தை நான் எப்படி வாழ்த்தி இருக்கிறேன் தெரியுமா? அதுக்கப்புறம்தான் அவருக்கே உரித்தார ஒரு அற்புதத்தை செய்கிறார். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த இன்பச் சுவையை இணைத்து அந்த பாடலை அமைத்திருக்கின்றார். அந்த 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 ரசனை பாருங்க. நான் காதல் என்னும் கவிதை சொன்னேன் கட்டிலின் மேலே, அந்த கருணைக்கு நான் பரிசு தந்தேன் தொட்டிலின் மேலே. ஆறாரோ ஆறாரோ ஆரிரரோ. நான் காதல் என்னும் கவிதை சொன்னேன் கட்டிலின் மேலே. என்ன அழகு பாருங்க. உடனே இவங்க அந்த கருணைக்கு நான் பரிசு தந்தேன். அவன் கவிதை தந்தார், இவர் பரிசு தந்தார். கவிதை எழுதுனா ஒரு பரிசு கிடைக்கணும் இல்லையா? அவங்க தந்தது கட்டிலின் மேலே, இவங்க தந்தது தொட்டிலின் மேலே. அந்த தொட்டில தான் அந்த அந்த தொட்டிலை சுற்றித்தான் அந்த அற்புதமான ஒரு பாட்டு. அந்த குழந்தையை பார்க்கின்ற பொழுது அந்த தாலாட்டில் எத்தனையோ விதம், அதில் ஒரு புதிய விதத்தை வந்து இதில் கண்ணதாசன் வந்து அறிமுகப்படுத்துகிறார். குயிலே என்று கூவி நின்றேனே உன்னை, என் குலக்கொடி உன்னை. ஒரு பெண் குழந்தை எவ்வளவு அழகாக சொல்றார் பாருங்க. என் குலக்கொடி உன்னை, குயிலே என்று கூவி நின்றேனே, துணையே ஒன்று தூக்கி வந்தாயே எங்கே உன் தோள்களில் இங்கே. எதுகை மோனை கொஞ்சம் விளையாடுது பாருங்க. உன் ஒரு முகமும் திருமகளின் உள்ளமல்லவா, உங்கள் இருமுகமும் ஒரு முகத்தின் வெள்ளமல்லவா. உன் ஒரு முகமும் திருமகளின் உள்ளமல்லவா, உங்கள் இருமுகமும் ஒரு முகத்தின் வெள்ளமல்லவா. ஆரிரோ ஆறாரோ ஆரிரோ. என்ன அழகான பாட்டு.
நீரோடும் வைகையிலே நின்றாடும் மீனே நெய்யூரும் கானகத்தில். அதாவது எந்த ஒரு பாட்டுன்னா ஒரு பாட்டினுடைய இலக்கணம் என்ன தெரியுமா சார்? நமக்கு பாட தெரியக்கூடாது, ஆனாலும் அது பாடணுங்கிற உத்வேகத்தை தரணும். ஏன் இந்த குரலை வச்சுக்கிட்டு பாடுற அப்படின்னு கேட்டாலும் கூட இந்த பாட்டு முணுமுணுக்க வைக்க வேண்டும். அது ஒன்றும் ஒரு பெரிய குற்றம் கிடையாது இல்லையா? அப்படி எந்த பாடலும் எந்த இசையும் இந்த பாமர மக்களையினுடைய அந்த நாக்கிலே நடமாட வைக்கிறதோ, இது இசை மட்டும் கிடையாது, இசையோடு சேர்ந்து தமிழும் அல்லவா நடமாடுகிறது, இசையோடு சேர்ந்து தமிழும் அல்லவா நடமாடுகிறது. இந்த சாதனையை, அதனால தான் திரைத்துறையிலே மிகப்பெரிய சாதனையை செய்தவர் கவியரசு கண்ணதாசன் என்று சொல்வதற்கு காரணமே இதுதான். அதுக்கு முன்னாடி கவிதை இருந்தது, பாபநாசம் சிவன் பாடல் நல்லா பாடினார், உடுமலை நாராயணகவி எல்லாம் இருந்தது. ஆனாலும் அதனுடைய இலக்கிய அந்தஸ்தை உயர்த்தி அருமையான தமிழ் இலக்கிய வரிகளை எல்லாம் அந்த இசை என்கிற வாகனத்திலே ஏற்றி அதை அற்புதமாக காட்சிப்படுத்தி நமக்கு தந்தவர் கவியரசு. அதனால தான் அவரை கவியரசு என்கிறோம். ஒரு எத்தனை உவமைகள், எத்தனை அணி இலக்கணங்கள், எத்தனை அழகான தமிழ், அந்த தமிழிலே எத்தனை சொற்கள், புதிய சொற்கள், இவ்வளவும் பெய்தல்லவா ஒரு மிகப்பெரிய ஒரு கவிதை பெட்டகத்தை ஒரு இசை பெட்டகமாக மாற்றி அது திரை என்கிற ஒரு வெகுஜன ஊடகத்தின் வழியாக அந்த காலத்திலே தந்து அந்த அற்புதமான தமிழை, இந்த சினிமா பாட்டு எல்லாம் நம்ம சினிமா பாட்டு சினிமா பாட்டு அப்படின்னுட்டு நினைக்கிறோம். சில பாடல்கள் தேவார திருவாசகத்துக்கு இணையாக அல்லவா இருக்கின்றன. கட்டோடு குழலாட ஆட இருக்கட்டும், இந்த குழல் என்கிற வார்த்தையில இருக்கக்கூடிய இந்த ழகரம் இருக்குது இல்லையா, அந்த ஆட ஆட என்கிற அந்த அமைப்பு இருக்குது இல்லையா, அதில் இருக்கிற அந்த சந்தம் எத்தனை அற்புதம். அதுதான் தமிழுக்கு கவியரசு தந்த கொடை. அந்த கொடைகளிலே ஒரு கொடை தான் இந்த நீரோடும் வைகையிலே நின்றாடும் மீனே நெய்யூரும் கானகத்தில் கைகாட்டும் மானே. ஒரு அற்புதமான பாட்டு, நீங்க அவசியம் கேளுங்க.